கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளை, இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நாம் ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் செலுத்துவோம். ஆண்டவர் கிருபையாக நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய அன்பு நம்மை தாங்கி இருக்கிறது. இந்த நாளிலும் தென்னிந்திய திருச்சபை சிந்திக்கும்படிக்கு திருமணத்தை மதியுங்கள் என்கின்ற சிந்தனை பொருளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். திருமணம் என்று சொல்லக்கூடியது மதிப்புக்குரியது என்று வேத வசனங்கள் நமக்கு எடுத்துரைக்கிறது. எனவே வருடத்திற்கு ஒரு முறை நாம் திருமணத்தினுடைய அழுத்தமான ஆற்றல் நிறைந்த உண்மைகளை புரிந்து நம்முடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வாதமாக நடத்துவது மிக மகிழ்ச்சியான ஒரு அனுபவம். எனவே இந்த திருமணத்தை நாம் எப்படி மதிக்கிறது என்கின்ற சிந்தனையை புரிந்து கொள்ள எபிரேயர் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே இந்த திருமணத்தை குறித்ததான அழுத்தமான செய்தியை நாம் புரிந்து கொள்வது அங்கே எழுதப்பட்டிருக்கிற அந்த வசனத்தை கவனியுங்கள்.
விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும்
விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும்
விவாக மஞ்சம் அசுசிப்படாதாயுமாயிருப்பதாக.
விவாக மஞ்சம் அசுசிப்படாததாயும் இருப்பதாக.
வேசிக்கள்ளரையும் விபசாரக்காரரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார்.
வேசிக்கள்ளரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார். இந்த வசனத்தினுடைய முதற் பகுதி சொல்கிறது, விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளது. இது திருவிவிலியத்திலே நீங்கள் இந்த வரியை படிப்பீர்களானால் கடவுளுக்கு நாம் உகந்த வாழ்க்கையை வாழுகின்ற பொருளை குறித்து தான் அது நமக்கு கற்றுத்தருகிறது. திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள். அந்த வரி இவ்விதமாய் இருக்கிறது, திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள். கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வதனுடைய ஒரு அழுத்தமான உண்மை திருமணத்தை நீங்கள் உயர்வாக மதியுங்கள். எனவேதான் திருமண நாளினுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நாம் பல நேரங்களிலே நினைவு கூறுகின்றோம். குறிப்பாக ஆடை, நாம் மணப்பெண்ணுக்கு கொடுக்கிற ஆடையாக இருந்தாலும் மணமகனுக்கு கொடுக்கிற ஆடையாக இருந்தாலும் திருமணி திருமறையினுடைய பின்னணியத்தை சார்ந்து வருகின்ற ஒரு நிலை. பொதுவாக யூதர்களுடைய திருமணங்கள் அவர்கள் எந்த நிலையிலே இருந்தாலும் அவருடைய திருமண ஆடை என்பது மிக மிக ஆசீர்வாதமான மதிப்பு மிக்க ஒன்றாக இருக்கிறது திருமண ஆடை.
அதனால தான் நம் வேதத்திலே படிக்கும் பொழுது இஸ்ரவேலருடைய அனுபவத்தை குறித்து தீர்க்கதரிசி சொல்லும்போது எரேமியா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தை நீங்கள் கவனிப்பீர்களானால், எரேமியா இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
ஒரு பெண் தன் ஆபரணத்தையும்
ஒரு பெண் தன் ஆபரணத்தையும்
ஒரு மணவாட்டி தன் ஆடைகளையும் மறப்பாளோ?
ஒரு மணவாட்டி தன் ஆடைகளையும் மற மறப்பாளோ. இந்த வசனத்தை நம்ம படித்தோம்னா, இந்த மணவாட்டி தன் ஆடைகளை மறப்பது ம அதாவது மற மறப்பது இல்லை, அந்த ஆடைகளை பத்திரமாக வைத்திருப்பார்கள். அந்த கலாச்சாரம் இன்றும் நம்முடைய சூழல்களிலும் பல விசுவாச குடும்பங்கள் பின்பற்றுகிறார்கள். திருமண ஆடையை எவ்வளவுதான் உடை இருந்தாலும் வருடத்திற்கு ஒன்றாம் தேதி இருக்கிற அந்த ஒன்றாம் தேதி ஆராதனையிலே திருமண ஆடையை கட்டி கொண்டு வருகின்ற பழக்கம் பல சபைகளில் இருக்கிறது. நாம் அதை பின்பற்றுகிறோமோ தெரியவில்லை. ஏனென்றால் சிலர் சொல்லுவார்கள், அது இவ்வளவு கலர் கலர்ஃபுல்லாக இல்லை, அதனால் நாங்கள் அதை இப்பொழுது கட்டுவதில்லை என்றெல்லாம் யோசிக்கிறவர்கள் உண்டு. ஆனால் நான் ஒரு சபையிலே இருந்த பொழுது எல்லாரும் அன்றைக்கு திருமண ஆடையை அணிந்து கொண்டு அவர்கள் வந்தார்கள். அவரிடத்தில் கேட்கும் பொழுது, வருடத்திற்கு ஒரு முறைதான் நாங்கள் இதை கட்டுகின்றோம், அதை அதன் பிற்பாடு கொண்டு பத்திரமாக வைத்து வைக்கிறோம், பத்திரமாக இருக்கிறது கல்யாண சேலை என்று அதை நாங்கள் பத்திரப்படுத்துகின்றோம். இந்த இஸ்ரவேலர்கள் இந்த ஆடையை அதிகமாக அவர்கள் நேசித்து அதை பத்திரப்படுத்தி வைத்திருப்பார்கள். நம்ம வீட்டில் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறீங்களா என்று கேட்டால் சிலருடைய சேலை நாசம் இருக்கும், சிலருடைய சேலை ஒருவேளை நமக்கு நாம் இப்பொழுது பயன்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் சிலர் பத்திரப்படுத்தி வைத்திருப்பீர்கள். அது அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. எனவே தான் இந்த திருமணம் என்பது என்ன என்பதை நாம் பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கிறது அல்லது குடும்பத்தின் அங்கத்தினரோடு பகிர்ந்து கொள்வது, இதெல்லாம் முக்கியமான காரியம். ஒரு கணவனும் மனைவியும் அதிகப்படியாக இந்த உலகத்திலே பெற்றோரோடு கூட இருக்கிற நாட்களை விட அவர்கள் குடும்பமாக இருக்கிற வருடங்கள் அதிகமாயிருக்கிறது. அதனால்தான் நாம் சொல்லும்போது இன்பத்திலும் துன்பத்திலும் வாழ்வினுடைய எந்த நிலையிலும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தவும், ஒருவருக்கொருவர் உதவி செய்யவும், ஒருவருக்கொருவர் கீழ்ப்படியவும் என்ற அந்த அழகான வாக்குகளை நாம் அதிலே பயன்படுத்துகின்றோம். பிரியமானவர்களே, அப்படியானால் இந்த திருமணத்தை ஏன் நாம் மதிக்க வேண்டும் அல்லது திருமணத்தை ஏன் நாம் உயர்வாக கனம் படுத்துகின்றோம் என்கின்ற மூன்று உண்மைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள முற்படுவோம். மூன்று முக்கியமான காரியங்கள் அந்த பகுதி சொல்லுகிறது. மார்க்கு எழுதின நற்செய்தி நூல் பத்தாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுவோம். மார்க்கு பத்தாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களிலே அந்த திருமணத்தினுடைய மதிப்புக்கு காரணம் என்ன, முதலாவது சொல்லப்பட்டிருக்கிற செய்தியை கவனிங்க. மார்க்கு பத்தாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். ம். இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே உடலாய் இருப்பார்கள். இவ்விதமாய் அவர்கள் இருவராயிராமல் ஒரே உடலாயிருக்கிறார்கள். இந்த திருமணத்தினுடைய சிறப்பு என்று சொல்லக்கூடியது அது அன்பினுடைய கூட்டுறவு. அதை மறந்துவிடக்கூடாது. அன்பின் கூட்டுறவு. இருவரும் ஒரே உடலாய் இருப்பார்கள். இருவரும் ஒரே உடலாய் இருப்பார்கள். ஆண்டவர் என்ன செய்தாராம்? ஏவாளை உருவாக்கும் பொழுது ஏதோ ஒன்றை உருவாக்கவில்லை. ஆதாமனுடைய விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அதை ஏவாளாக ஆண்டவர் சிருஷ்டித்தார். காரணம் என்ன? அவர்கள் இருவரும் அன்பிலே கூட்டுறவாக இருக்க வேண்டும். நம்ம குடும்பங்களை நாம் யோசிக்க வேண்டும். அதனால தான் திருமணத்தை குறித்து முன்னோர் சொல்லுவார்கள், திருமணம் என்பது சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்படுகிறது, சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்படுகிறது. நம்ம சொல்லுவோம் திருமணம் ரொக்கத்திலே நிச்சயிக்கப்படுகிறது, இல்லையா? திருமணம் சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்படுகிறது என்று முன்னோர் சொல்லுகின்ற வார்த்தை நாம் இன்றைக்கு சொர்க்கத்தில் என்கிற வார்த்தையை விட்டுவிட்டு ரொக்கத்திலே நிச்சயிக்கப்படுகிறது என்பதை நாம் இன்றைக்கு வெளிப்படுத்துகின்றோம். ஆனால் திருமணம் என்பது அன்பினுடைய கூட்டுறவு, இதை மறந்து போகக்கூடாது. அதனால தான் திருமணத்துக்கு பிற்பாடு முடிந்த வரைக்கும் எந்த நிகழ்ச்சிகளுக்கு சென்றாலும் நீங்கள் கணவனும் மனைவியுமாக செல்வதற்கு முற்பட வேண்டும். எந்த ஒரு இடத்திற்கு சென்றாலும் சில வேளைகளிலே மனைவி தனியாக உல்லாச பயணம் செல்வதும் கணவன் தனியாக செல்வதும் அது சூழல் சார்ந்து ஒருவேளை அமைந்தாலும் முடிந்த வரைக்கும் நீங்கள் எல்லா இடங்களுக்கும் குடும்பமாக செல்கின்ற போங்கு விசுவாச குடும்பங்களிலே தேவை. காரணம், ஆண்டவர் சொல்கிறார், அவர்கள் இனி இருவர் அல்ல, ஒரே உடலாயிருக்கிறார்கள். ஒரே உடல். அந்த மகத்துவத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். அந்த மகத்துவம் எப்படி இருக்கிறது? அது அன்பினுடைய பிணைப்பாய் இருக்கிறது. அன்பு.
ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே அன்பை குறித்து அப்போஸ்தலராகிய பவுலார் கொரிந்து சபைக்கு எழுதுகிறார். இந்த அன்பு என்கிற ஒரே ஒரு காரியம் இருந்தாலே அங்கே எவ்வளவு பிரச்சனைகளுக்கு தீர்வு வருமா? சுமார் பதினான்கு காரியங்களை அந்த இடத்திலே பட்டியலிடுகிறார். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் நான்கிலிருந்து ஏழு வசனங்களை நாம் படிக்கும் பொழுது அந்த வசனம் எப்படி இருக்கிறது, அந்த வசனம் சொல்வதை கவனிங்க.
அன்பு அன்பு நீடிய சாந்தமும்
நான்காவது, அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது.
தயவும் உள்ளது.
கவனிங்க, முதல் காரியம் அன்புக்கு நீடிய சாந்தம் உண்டு. இன்னைக்கு நிறைய குடும்பத்துல பிரச்சனைக்கு காரணம் சாந்த குணம் இல்லை, கோபம், எதற்கெடுத்தாலும் கோபம்.
அன்
ஒருவேளை நம்முடைய குடும்பங்கள் இன்றைக்கு பிரச்சனைக்கு காரணம் அன்பு இல்லை. நாங்கள் அன்பு செலுத்துகிறோம் என்றால் உங்களிடம் நீடிய சாந்தம் இருக்க வேண்டும். சாந்தம் இருக்கிறதா? நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. வாசிங்க.
அன்புக்கு பொறாமை இல்லை.
அன்புக்கு பொறாமை இல்லை. ஒரே ஒரு காரியத்துக்கு தான் பொறாமை இல்லையா? அன்புக்கு பொறாமை இல்லை. மனைவியினுடைய உயர்வை நினைத்து, கணவனுடைய உயர்வை நினைத்து, பிள்ளைகளுடைய உயர்வை நினைத்து பொறாமை படக்கூடாத ஒரே ஒரு நிலை குடும்பம் மட்டும்தான். எனவே அன்புக்கு பொறாமை இல்லை. அடுத்த அடுத்து தொடர்ந்து வாசிங்க.
அன்பு தன்னை புகழாது,
அன்பு தன்னை புகழாது. நான் சூப்பரு. நிறைய குடும்பத்தில் பிரச்சனை கவனிச்சிங்கன்னா கணவன் சொல்லுவான், உன் குடும்பம் என்னையா குடும்பம், எனக்கு தெரியாதா? நான் தான் ஐயா ரொம்ப பெரிய குடும்பம், நான் தான் ரொம்ப நல்லவன், நான் தான் ரொம்ப படிச்சவன், ரொம்ப வேலை பார்க்கிறேன். ஆனால் அன்பு தன்னை புகழாது. வசனம் சொல்கிறது, அன்பு உங்களை புகழாது, தன்னை புகழாது, இருமாப்பா இராது, முகத்தை தூக்கி கொண்டு இருக்காது அன்பு, இருமாப்பா இராது,
இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது,
அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சின்னமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும்.
தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும்.
கணவன் சொல்றதை மனைவி நம்பணும், பொய் சொல்லக்கூடாது. மனைவி சொல்வதை கணவன் நம்ப வேண்டும், பொய் சொல்லக்கூடாது. சகலவற்றையும் நம்பும், சகலவற்றையும் சகிக்கும். பிரியமானவர்களே, நம்முடைய குடும்ப வாழ்வை நீங்கள் யோசித்து பாருங்கள். நமக்கு இந்த தன்மை அன்பினுடைய வெளிப்பாடு இருக்கிறது. அன்பின் கூட்டுறவில் தான் நம்முடைய குடும்பம் இருக்கிறதா என்பதை சிந்தனை செய்ய வேண்டும். வாழ்க்கையில பல நேரங்களில் கணவனும் மனைவியும் கோபித்து கொண்டு செல்கிற போங்கு உண்டு. ஆனால் ஒரு வியாதி வரும்போது தான் தெரியும், ஒரு பிரச்சனை வரும்போது தான் தெரியும். இரவில் தூங்காம அல்லது பகல் முழுதும் தூங்காம விழித்து வேதனையோடு கஷ்டத்தோடு உடன் இருக்கின்ற ஒரே ஒரு தோழமை ஆண்டவர் அமைத்திருக்கிற குடும்பம்.
ஆண்டவர் அமைத்திருக்கிற ஆசீர்வாதமான குடும்பம், மறந்து விடாதிருங்கள். எனவேதான் இந்த திருமணத்தை நீங்கள் மதிக்க வேண்டும், போற்ற வேண்டும். இந்த திருமணத்தை நீங்கள் கனப்படுத்த வேண்டும். விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளது. விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளது. திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள். இது அன்பின் கூட்டுறவிலே இருக்கிறது. இரண்டாவது காரியம் என்ன? ஆண்டவர் இந்த வசனத்திலே அடுத்த பகுதியிலே சொல்லிக் கொடுக்கிறார். மார்க்கு பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை கவனிங்க. ஆகையால் தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருப்பானாக. இரண்டாவது, இந்த திருமண வாழ்வு என்பது தூய்மையினுடைய கூட்டுறவு, கடவுளால் இணைக்கப்பட்டது. ஆண்டவர் வேற எந்த காரியத்தையும் அவரே இணைத்தார் என்று சொல்லி நாம் நேரடியாக கற்றுக்கொள்வது இல்லை. ஆனால் குடும்ப வாழ்வை மட்டும் இது கடவுளால் இணைக்கப்பட்டது என்று வசனம் சொல்கிறது. கடவுளுடைய இணைப்பு. நண்புக்குரியவர்களே, நாம் ஒருவேளை உலகியல் சார்ந்த திருமணங்களை ஒழுங்கு செய்தாலும் விசுவாசத்தினுடைய அடிப்படை இது கடவுளுடைய இணைப்பு. இது ஆண்டவர் நம்மை இணைத்திருக்கிறார். எனவே தூய்மையினுடைய கூட்டுறவு இது திருமணம். மறந்து விடாதிருங்கள், தூய்மையினுடைய கூட்டுறவு. நீங்கள் சரியாக உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். காரணம், ஏதோ ஆலயத்திலே சென்றீர்கள். இன்னைக்கு நிறைய ஆராதனைகளிலே திருமணத்துக்கு சில வேடிக்கைகள் எல்லாம் நடக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு கெட்ட ஆராதனை என்று வைத்திருப்பார்கள். ஆனால் மாப்பிள்ளை வர்றது பன்னெண்டு மணியாக இருக்கும். வந்த உடனே எல்லாருக்கும் வயிறு பசிக்கும். ஓடி வந்து சொல்லுவாங்க, பாஸ்டர் மாப்பிள்ளை வந்தாச்சு, நீங்க சீக்கிரமா தாலி எடுத்து கொடுத்து விட்டுருங்க, கெட்டிட்டு சீக்கிரமா போயிரட்டு. இன்னைக்கு திருமணத்தை நீங்க யோசிங்க. ஆனா ரோமன் கத்தோலிக்க சபை திருமணத்தையும் அவர்கள் ஒரு சாக்கிரமந்தான நிலையிலே புனிதப்படுத்தி பார்க்கிறார்கள். ஆனால் நம்முடைய அந்த ஆராதனையினுடைய ஒழுங்கு, ஒவ்வொரு வரிகளையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்க கேட்கும் போது அது மிகவும் அழுத்தம் நிறைந்த வார்த்தைகளாய் இருக்கிறது. நமக்கு அன்றைக்கு ஒருவேளை கேட்கறதுக்கும் அதை புரிந்து கொள்வதற்கும் சமயம் இருக்காது. ஆனா இன்னைக்கு எல்லாரும் வீடியோ எடுப்பீங்க, வீட்டில் போய் பொறுமையா உட்கார்ந்து அதை போட்டு கேளுங்க. கணவன் தப்பு பண்ணினா நம்ம ஐயர் சொல்லியிருக்காரு பாருங்க, வசனங்களை எவ்வளவு அழகா படிக்கிறாரு, நீங்க கேளுங்க. ஒருவருக்கொருவர் எவ்விதமாய் இருக்க வேண்டும் என்பது வசனம் சொல்கிறதை கவனிங்க என்று திரும்ப திரும்ப நாம் கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் இந்த திருமணம் என்பது தூய்மையினுடைய கூட்டுறவு, தூய்மையினுடைய கூட்டுறவு. காரணம், கடவுளால் இணைக்கப்பட்டது.
பிரியமானவர்களே, நாம் இது தூய்மையாக கருதுகிறோமா? மல்கியா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை படிக்கும் பொழுது ஏன் இந்த திருமணம் தூய்மையினுடைய கூட்டுறவு என்று எழுதப்பட்டிருக்கிறது என்பதற்கு இந்த தீர்க்கதரிசி ஒரு பதிலை இஸ்ரவேலருக்கு கொடுக்கிறார். அந்த வசனத்தை கவனிங்க. மல்கியா இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை கவனிங்க.
ஒருவனை அல்லவா படைத்தார்?
அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்?
ஆயிரம் பரிபூரணமாய் இருந்ததே.
ம்
பின்னே ஏன் ஒருவனை படைத்தார்?
பின்ன ஏன் அவர் ஒருவனை படைத்தார்?
தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதான்.
கவனிங்க, தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும்படிக்கு தானே.
ஆகையால் ஒருவனும் தன் இளவயதின் மனைவிக்கு மோகம் பண்ணாதபடி.
ம் ம் போதும், ரொம்ப கவனிங்க. எதற்கு அவர் ஒருவனை படைத்தாரா? தேவ பக்தி உள்ள சந்ததியை நீங்கள் உருவாக்குவதற்காய். நண்புக்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகள் தேவ பக்தியோடு வர வேண்டும், ஒழுக்கம் உள்ளவர்களாய் வர வேண்டும். ஒருவனை ஆண்டவர் ஏன் படைத்தார்? திருமணத்தை நீங்கள் தூய்மையாக மதியுங்கள். இன்னைக்கு பல செய்திகளை நம்ம பேப்பர்ல படிக்கும் பொழுது பிரியமானவர்களை, தகாத உறவுகள், எத்தனை கொலைகள், குழந்தைகள் கொலை செய்யப்படுகிற சூழல், அல்லது கணவனை கொலை செய்கின்ற சூழல், அல்லது மனைவியை கொலை செய்கின்ற சூழல். யோசித்து பாருங்கள். திருமணம் என்பது தூய்மையினுடைய கூட்டுறவு. வசனம் அதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய குடும்பங்கள் தூய குடும்பங்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது காரியம் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த அதே வசனங்களிலே மூன்றாவது காரியத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. மார்க்கு பத்தாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு வசனங்களை நாம் கவனிப்போமேயானால், மார்க்கு பத்து பதினொன்று பனிரெண்டை கவனிங்க.
பெண்கள் வீட்டிலே அவருடைய சீஷர்கள் அந்த காரியத்தை குறித்து மறுபடியும் அவரிடத்தில் விசாரித்தார்கள்.
ம் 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 இயேசு தனியா இருக்கும்போது வீட்டில் வந்து அவருடைய சீஷர்கள் கேட்கிறாங்க, நீங்க இப்படி சொன்னீங்க இல்லையா, அதனுடைய அர்த்தம் என்ன, ஏன் அதனுடைய பொருள் என்ன, எங்களுக்கு புரியல, சொல்லி கொடுங்க என்று சொன்னபோது ஆண்டவர் சொல்லுகிறார், கவனிங்க.
அப்பொழுது அவர், எவனாகிலும் தன் மனைவியை தள்ளிவிட்டு
அப்பொழுது அவர் ம் எவனாகலும் தன் மனைவியை தள்ளிவிட்டு
வேறொருத்தியை விவாகம் பண்ணினால்
வேறொருத்தியை விவாகம் பண்ணினால்
அவன் அவளுக்கு விரோதமாய்
அவன் அவளுக்கு விரோதமாய் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். நல்லா கவனிங்க. எவனாவது ஒருவன், அதுக்கப்புறம் ஆண்டவர் சொன்னார் எவளாவது ஒருவர், ரெண்டு பேரையும் சொன்னார். அதுக்கு காரணம் என்ன? பொதுவாக யூத ரபிமார்கள், யூதருடைய கோட்பாடுகளை விளக்குகின்ற இரண்டு குழுவினர் இருந்தார்கள். முக்கியமான ரெண்டு குழுவினர். அவர்கள்தான் பல கோட்பாடுகளை வகுத்திருந்தார்கள், சிந்தனைகளை ஜனங்களுக்கு வெளிப்படுத்தினார்கள். ஒரு குழுவினர் ஷம்மை பிரிவினர், ஷம்மை குழு. இன்னொரு குழுவினர் கில்லேல் குழுவினர். இந்த ரெண்டு குழுவினரும் ரொம்ப முக்கியமானவங்க. ஒன்று சம்மை குழுவினர், இன்னொன்று கில்லேல் குழுவினர். இந்த சம்மை குழுவினர் என்ன சொன்னார்களா, மனைவியை தள்ளி விடுவது வெட்கக்கேடானது, தள்ளிவிடக் கூடாது.
ஆனா அதே நேரத்திலே கில்லேல் குழுவினர் சொன்னார்கள், சில குறிப்பிட்ட காரணங்களுக்காக மனைவியை தள்ளிவிடலாம். இது யாருடைய சிந்தை என்றால் எபிரேயர்களுக்கு இருக்கின்ற சிந்தை. மனைவியை கணவன் தள்ளிவிடலாம். ஆனா மனைவி கணவனை தள்ளிவிடலாமா என்றால் எபிரேயருடைய முறைமையின்படி அது முறை அல்ல. எனவேதான் அந்த சிந்தை யூத சிந்தனையிலும் வந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை சொல்லும் போது கிரேக்கர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், கணவன் தப்பு பண்ணினா மனைவியும் தள்ளிவிடலாம், மனைவி மனைவியை மட்டும் கணவன் தள்ளிவிடுவது அல்ல, கணவனையும் மனைவி தள்ளிவிடலாம் என்று கிரேக்க சிந்தனையாளர்கள் சொன்னார்கள். ஆண்டவர் இந்த ரெண்டு கருத்தையும் எடுத்து சொன்னார். நீங்க சொல்லுவதை போலல்ல, தன்னுடைய மனைவியை ஒருவன் தள்ளிவிட்டால், தன்னுடைய கணவனை ஒருவன் தள்ளிவிட்டால் அவரோடு விபச்சாரம் செய்கிறார்கள். அதனுடைய அர்த்தம் என்ன? திருமணம் என்பது அடையாளத்தின் கூட்டுறவு. மறந்து விடாதீங்க. ஏன் அடையாளத்தின் கூட்டுறவு? இந்த உலகத்திலே நடக்கிற திருமணங்கள், நாம் ஆண்டவரோடு கூட மணவாளனாகி ஆண்டவரோடு கூட ஒரு நாள் வாழப்போகிறோம், மணவாட்டி சபையா இருக்க போகிறோம் என்பதற்கு அடையாளமாய் இந்த திருமணம் இருக்கிறது. எனவேதான் நாம் ஆண்டவரோடு கூட இருக்கிறோம். எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்தை முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் பவுல் சொல்கிறார், இந்த ரகசியம் மகா பெரியது. பவுல் எழுதி கொண்டு வரும்போது எபேசிய சபைக்கு பார்த்து எழுதுகிறார், இந்த ரகசியம் மகா பெரியது. உடனே திடீரென சொல்கிறார், நான் கிறிஸ்துவையும் சபையும் குறித்து சொல்லுகிறேன், கிறிஸ்துவையும் சபையும் குறித்து சொல்லுகிறேன். எனவே தான் பல நேரங்களிலே இன்றைக்கு விவாகரத்துகள் பெருகி கொண்டிருக்கிற சூழலிலே நாம் சொல்ல வேண்டிய காரியம், விவாகரத்து வேதம் ஏற்றுக்கொள்வது அல்ல. ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? அது அடையாளமாயிருக்கிறது. மணவாளனாகி ஆண்டவரோடு கூட நாம் கூடி வாழ்வதற்கு அடையாளமாயிருக்கிறது. இந்த ரகசியம் மிகவும் பெரியதாயிருக்கிறது. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாம் யோசித்து பாருங்க. நம்முடைய குடும்ப வாழ்வு அமைவதற்கு முன்னால் நாம் பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோமா? நாம் ஜெபிக்கிறோமா? இதை குறித்து எல்லாம் நாம் யோசிக்கிறோமா? நாம் திட்டமிடுகிறோமா? நமக்கு தெரிந்தது என்னவென்றால், ஒருவேளை ஒரு பெரிய குடும்பமா இருக்கிறது, நிறைய வசதி இருக்கிறது, நல்ல வேலை இருக்கிறது, இதோடு கூட நிறுத்தி விடுவோம். ஆனால் அவர்கள் மிகவும் நல்லவர்களாய், ஆண்டவரை பிரியப்படுத்துகிறவர்களாய், உண்மை உள்ளவர்களாய், தூய்மை உள்ளவர்களாய், சாட்சி உள்ளவர்களாய் ஆண்டவரை மகிமைப்படுத்தி இருக்கிறார்களா? நம்ம யோசிக்கிறோமா? யோசித்து பாருங்கள் பிரியமானவர்களே. இந்த திருமணம் என்பது அது அடையாளத்தினுடைய கூட்டுறவு. எந்த அடையாளம்? ஆண்டவரோடு கூட நாம் ஒரு நாள் இருப்போம். மணவாளனாகி ஆண்டவர் வரும்போது மணவாட்டியாகிய சபை அவரோடு கூட இணைக்கப்படுகிற ஒரு அனுபவம் இதை அடையாளப்படுத்துகிறது.
எனவே ஆண்டவருடைய பிள்ளைகள் திருமணத்தை நாம் மதிக்க வேண்டும். திருமணத்திற்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த திருமணம் என்பது அனைவரும் உயர்வாக மதியுங்கள். அது அன்பின் கூட்டுறவாயிருக்கிறது, அது தூய்மையினுடைய கூட்டுறவாயிருக்கிறது, அது அடையாளத்தினுடைய கூட்டுறவாயிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை குடும்பமாக வைத்திருக்கிறார். இனி பிள்ளைகளை குடும்பமாக வைப்பார். அதன் அதன் காலத்திலே நம் பிள்ளைகளுக்கான நன்மைகளை தேடும்போது எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், திருமணம் என்று சொல்வது பிணைக்க பட்டிருக்கின்ற ஒரு அன்பின் அடையாளமாய் இருக்கிறபடியினாலே நம் சாட்சியோடு கூட நம் இறுதி வரைக்கும் இருக்க அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவருடைய கிருபையை பற்றி முன்னேற அழைக்கப்படுகிறோம். பல நேரங்களிலே நம்முடைய குடும்பங்களிலே கணவன் செய்வது மனைவிக்கு தெரியாது, மனைவி செய்வது கணவனுக்கு தெரியாது. நம்ம குடும்பங்களில் ரொம்ப ஞானத்தோடு கூட நாம் நடந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். சில நேரங்களில் நம்ம அந்த சூழல்களை சந்தித்திருப்போம். சில வீட்டுக்கு போகும்போது உடனே சொல்லிடுவாங்க மனைவிட்ட, கணவர் சொல்லுவார், பாஸ்டர் வந்திருக்காரம்மா டீ போட்டுட்டு வா என்று சொல்லுவார். பாஸ்டர் வந்திருக்காரு, என்ன போட்டுட்டு வா? டீ போட்டுட்டு வா. உடனே அந்த அம்மா தலையில் ஒரு சொரியல் சொறிவாங்க, அங்கே பார்ப்பாங்க இங்கே பார்ப்பாங்க. ஏன்னா அம்மாவுக்கு தான் தெரியும் பால் இல்லை, பால் இருந்தால் தானே என்ன செய்ய முடியும், டீ போட முடியும். உடனே நம்ம என்ன செய்வோம், சுதாரித்து கொண்டு சொல்வோம், டீ வேண்டாம், இப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம். யோசித்து பார்த்தீங்கன்னா நம்ம பல நேரங்களில் நாம் எடுக்கிற யோசனைகளை பாருங்கள். உடனே அம்மா கொஞ்சம் கூட முந்திக்கிடுவாங்க, பாஸ்டர் ஜூஸை பார்த்தாட்டா ஜூஸ் இருக்குது, ஜூஸ் இருக்கட்டா, ஓகே. அப்போ அர்த்தம் என்ன, வீட்டில் என்ன இருக்கிறது என்று யாருக்கு தெரியும்? அம்மாவுக்கு தெரியும். அன்பான சகோதரர்களே, நம்ம வீட்டில் போய் யாரேனும் வந்தாலும் சரி, நம்முடைய குடும்பம் அன்பு நிறைந்த ஐக்கிய குடும்பமாய் இருக்கிறபடியினாலே வீட்டுக்குள்ளே போய் என்ன இருக்கிறது என்று பார்த்துவிட்டு வெளியே வந்து சொன்னால் அது மிக ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய குடும்பங்கள் சாட்சி உள்ள குடும்பங்களாய் இருக்கும். எல்லா சூழ்நிலையிலும் கடைசி வரைக்கும் உடன் இருக்கிறவர்கள் நம்முடைய ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், அது உண்மை. ஆனால் கணவன் மனைவியோடு, மனைவி கணவனோடு கடைசி வரைக்கும் நம்ம ஒன்றாக இருப்போம். மறந்து விடாதீங்க. பிள்ளைகள் வளர்ந்த பிற்பாடு திருமணமாகி அவர்கள் குடும்பமாய் செல்லுவார்கள். ஆனால் வயோதிப காலத்திலும் கடைசி வரைக்கும் ஒன்றித்திருக்கக்கூடிய வாழ்வு திருமண வாழ்வு. அந்த திருமண வாழ்வை அற்பமாய் எண்ணி விடாதிருங்கள். அந்த திருமண வாழ்வை நீங்கள் மதித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். கடைசி வரைக்கும் நீங்கள் இணைந்து வாழ்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தி சாட்சியுள்ள பிள்ளைகளை மறுபடியும் உருவாக்கி கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்துகின்ற அவர்களுடைய குடும்பங்களும் சாட்சியுள்ள குடும்பங்களாய் இருக்க, அவர்களுடைய பிள்ளைகளும் சாட்சியுள்ள குடும்பங்களாய் இருக்க பெற்றோர் சாட்சியோடு வாழுவோம். பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பங்களை கர்த்தர் தந்திருக்கிற ஆசீர்வாதம் என்று நினைத்து திருமணத்தை தினமும் மதித்து வாழ்வோம். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.